ஹலோ வணக்கம். இப்போ 4 சோளம் அவிச்சு வச்சுருக்கேன். இது ஸ்வீட் கார்ன் செய்கிறதுக்காக அவிச்சு வச்சுருக்கேன். 4 இதையும் நல்லா அவிச்சு ஆற வச்சுருக்கேன். இதை இப்போ எடுத்து நம்ம எண்ணெயில் பொரித்து ஸ்வீட் கார்ன் செய்கிறதுக்கு எப்படி செய்யலான்னு நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறத காட்டுறேன். இது ஃபஸ்ட்டு நல்லா உருட்டி வச்சுக்கிடும். 4 சோளம் அவிச்சேன். 4 சோளம் அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு உருத்திக்கிடுறேன் நான் அதை. கொஞ்சம் ஆறினோன்னா கொஞ்சம் உரிச்சோன்னு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சீக்கிரம் உரிச்சிடும். நம்ம அவிக்கும் போது லைட்டாக உப்பு போட்டுக்கிட வேண்டியதுதான். 5 நிமிஷத்தில் உரிச்சிடலாம். இப்போ நல்லா உருத்தி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சுக்கிடலாம் எண்ணெயில். கடலெண்ணெய் தான் ஊற்றி பொரிக்க போகிறேன். கடலெண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு வரைய விடலாம். எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா சீக்கிரம் பொரிச்சிடலாம். எண்ணெய் காய ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தான்.
என்ன செய்யலான்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் அளக்கணும். ஏன்னா சட்டி காஞ்சி அந்த புகை வராது, அதுக்காக தான். இப்போ காஞ்சிட்டு இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கணும். டப்ப டப்பான்னு கொஞ்சம் நல்லா பொடியும். பொரியும்போது கொஞ்சம் வெடிக்கும். நமக்கு தள்ளி நின்றுக்கலாம் வேண்டியதான். இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம அரிசி எடுத்துட விட வேண்டியதுதான். அப்புறம் கரிஞ்சிடக்கூடாது, சிம்மில் வச்சிட வேண்டியது. டப்பா டப்பான்னு வெடிக்க அப்போ அந்த நேரத்தில் தான் நம்ம அதை எடுக்கணும். கூட ஆஃப் பண்ணிக்கலாம்னா டக்குன்னு கரிஞ்சிடக்கூடாது. இது கொஞ்சம் கலர் இருக்கும். இப்போ அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரவுண்டு தான் இருக்குது. நான் மொத்தமாக போட்டால் இன்னும் வேகம் ஒன்று ரெண்டு வரும். என்ன வருது? அடுத்த ரவுண்டு வேகட்டும். ரெண்டு ரவுண்டு எடுத்தாச்சு. இதுதான் லாஸ்ட்டு. இப்படி போடும்போது அந்த வெடிக்கிற பருவம் வரையும் நம்ம எடுத்துகிற நல்லா வெடிக்கும் போது இல்லாட்டி கரிஞ்சிரும்.
பிள்ளைகள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது எல்லாம் மழை நேரம்லாம் இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிடும். இப்போல்லாம் சோளம் நல்லா சௌரியமாக தான் கிடைக்கும். நாலு சோளம் 50 ரூபா தான். வாங்கி வச்சுட்டு ஒரு கிலோ 50 ரூபா. இது நம்ம நாட்டு சோளம். இது கொஞ்சம் இளஞ்சோளம் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் அப்படின்னு பொங்குது. இதை இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைகளுக்கு இப்படி போட்டு ஒரு டம்ளர் காப்பி ஹார்லிக்ஸ் அடித்து குடித்தா போதும். அது பாட்டு சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு பக்கத்தில் படுத்துட்டு நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பிட்டு கொடுங்க. வெடிக்க ஆரம்பிச்சிட்டு. நம்ம வெளியே ஒரு எங்கேயாவது ஒரு பார்க் பீச்செலாம் போனோம்னா கூட இப்படி பண்ணி கொண்டு போகணும். கொஞ்சம் பெரிய குடும்பமாக இருந்தால் கூட எடுத்து பண்ணி சூடாக ஒரு பாக்ஸில் வச்சு பேக்கில் வச்சுட்டு தண்ணி கொண்டு போகணும். எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடலாம். வெடிக்க ஆரம்பிச்சு. சட சடன்னு வெடிக்கா அதுதானே நான் சொன்னேன். எடுத்துக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதெல்லாம் உடம்புக்கு நல்ல ஒரு சத்துள்ள பலகாரம் தானே, நல்லா சாப்பிடலாம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம், இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட போகிறோம். ஏற்கனவே அவிக்கும் போது நம்ம உப்பு போட்டிருப்போம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்ச பல்லாரி போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் நான் எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி தான், மற்ற எதுவும் போட போகிறேன், வத்தல் தூள் மட்டும்தான், அவ்வளோதான். அடுத்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். எவ்வளோ எவ்வளோ நம்ம ஒன்று போல் கிண்டி விடுறோமோ அவ்வளோதான் காரம் உப்பு எல்லாம் ஒன்று போல் பிடிக்கும். இப்போ மல்லி இலையும் தூத்திக்கலாம். லேசாக கருவேப்பிலை, அவ்வளோதான். கரண்டி வச்சு கூட கலரிக்கலாம். ஏற்கனவே அதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் இருக்குமா, அதில் நம்ம பராட்டி போடும்போது சூப்பராக இருக்கும். இந்த காரம், இந்த வெங்காயம், இந்த மல்லியெல்லாம் எடுத்து கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பக்கத்தில் தண்ணி காப்பி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிண்டும் போதே வச்சு ஸ்வீட் பாப்கார்ன்லாம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் வத்தல் தூள் போட்டிருக்கேன், மல்லி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். அவிச்சு வச்சு எண்ணெயில் நல்லா பொடிக்க வச்சு செஞ்சுருக்கேன். எண்ணெயில் வேகும்போது நம்ம கருக விட்டுறக்கூடாது. ஸ்வீட் பாப்கார்ன் ரெடி. இதேமாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி சாப்பிடுங்க.